அல்லாஹ் ஒருவரை சோதித்தால் உணர்ந்து கொள்ளட்டும் அல்லாஹ் அவரை தயார்படுத்துகிறான் ஒரு வெற்றியின் பாதைக்காக என்று சோதனை வருவது வெற்றியின் அடையாளம் சோதிக்கப்படும் சமூகம் நன்மையில் நிலைத்திருந்தால் அதனுடைய கூலி இறுதியில் வெற்றி முகமது ரசூ அலி வசன் கண்ணியத்தோடு வாழ்ந்தவர்கள் மக்காவுடைய வீதிகளில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நபித்துவம் நபித்துவத்தை வெளிப்படுத்திய உடன் சோதனை ஆரம்பிக்கிறது பெற்ற கண்ணியம் இழக்கப்படுகிறது சேர்த்து வாழ்ந்த உறவுகள் வெறுக்கிறார்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறார்கள் பசியால் வறுமையால் நபி வாடுகிறார்கள் அபு தாலிபின் மரணம் அவர்களுடைய மரணம் அதைவிட மேல் அல்லாவுடைய தூதருக்கு ஏழு குழந்தைகள் ஏழு குழந்தைகள் அந்த ஏழு குழந்தைகளில் அல்லாவுடைய தூதர் உயிரோடு வாழும் போது ஆறு குழந்தைகளும் மரணம் ஆறு குழந்தையையும் கபூரில் இறங்கி தன்னுடைய கரத்தால் அடக்கம் செய்திருக்கிறார் எவ்வளவு பெரிய சோதனை இது ஒரு குழந்தையின் இழப்பை இழந்த பெற்றோரிடத்தில் சென்று கேட்டு பாருங்கள் துடித்து விடுவார்கள் இவ்வளவு சோதனை தன்னை ஏற்றுக் கொண்ட எல்லாரும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் விரட்டப்படுகிறார்கள் சொந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர் பத்து ஆண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இழந்த கண்ணியத்தை இழந்த வெற்றியை எல்லாம் மீண்டும் கொடுக்கிறார் எதை கொடுக்கிறது இந்த பாடம் எதை கொடுக்கிறது இந்த பாடம்